சமயத்தமிழ் இலக்கியம் வினா விடை பாகம் எட்டு. காத்தல் கடவுளாகிய சிவபெருமான் எல்லாவற்றையும் அழிக்கிறான் என்று கூறும் நூல் எது? காத்தல் கடவுளாகிய சிவபெருமான் எல்லாவற்றையும் அழிக்கிறான் என்று கூறும் நூல் புறநானூறு. மதுரை காஞ்சியில் நெடியோன் என யாரை குறிப்பிடப்படுகின்றது? மதுரை காஞ்சியில் நெடியோன் என சிவனை குறிப்பிடப்படுகிறது. தலைவி தலைவன் வருகைக்காக காத்திருக்கும் செய்தியை கூறும் சங்க இலக்கியம் எது? விடை: தலைவி தலைவன் வருகைக்காக காத்திருக்கும் செய்தியை கூறும் சங்க இலக்கியம் முல்லைப்பாட்டு. ஆற்றுப்படை நூல்களை உள்ளடக்கிய சங்க இலக்கிய நூல் தொகுதி எது? விடை: ஆற்றுப்படை நூல்களை உள்ளடக்கிய சங்க இலக்கிய நூல் தொகுதி பத்துப்பாட்டு ஆகும். சிவனின் ஐந்தொழில்கள் எவை? விடை: சிவனின் ஐந்தொழில்கள் எனப்படுவன படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்றன ஆகும். சிவன் அணிந்திருக்கும் பிறையையும் அவனுடைய நீல மணி மிடற்றையும் பற்றி குறிப்பிடும் நூல் எது? விடை: சிவன் அணிந்திருக்கும் பிறையையும் அவனுடைய நீல மணி மிடற்றையும் பற்றி கூறும் நூல் புறநானூறு. ஆய் என்பவன் யார்? ஆய் என்பவன் கடையேழு வள்ளல்களில் ஒருவனாவான். போற்றி என்பதன் பொருள் யாது? விடை: போற்றி என்பதன் பொருள் வணக்கம் அல்லது வணங்குதல் என்பது ஆகும்.
மயிலை ஊர்தியாகக் கொண்ட கடவுளர் யார்? மயிலை ஊர்தியாகக் கொண்ட கடவுள் முருகன் ஆவான்.